Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொருவரும் மகாலட்சுமியின் பரிபூர்ண கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். அந்த மகாலட்சுமியின் பரிபூரண அருள் நமக்கு கிடைத்தால் பண நெருக்கடி குறையும், பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் செல்வம் அதிகரிக்கும், தொழில் விருத்தியாகும். இவை அனைத்தும் நடந்தால் நம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். ஆக குடும்பம் சந்தோஷமாக இருக்க நமக்கு மகாலட்சுமியின் அருள் தேவை. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற ஒரு எளிய பரிகாரத்தை மேற்கொண்டாலே போதும். அந்த பரிகாரம் என்ன என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். பொதுவாகவே மகாலட்சுமியானவள் வாசனை மிகுந்த பொருட்களில் குடியிருப்பா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நாம் பண வசியத்திற்கு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற வாசனை பொருட்களை உபயோகிக்கிறோம். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளும் போதும் நாம் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டிற்குள் வரவழைத்து அந்த மகாலட்சுமியோட பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற முடியும். அதற்கு தேவையான பொருட்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம் மற்றும் வெட்டிவேர். இந்த மூன்று பொருட்களை வைத்துத்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே எல்லா வீடுகளிலும் விடியற் காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுற பழக்கம் இருக்கும். அப்படி நாம் வாசல் தெளித்த பிறகு கோலம் போடுவதற்கு முன்பாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் சுத்தமான தண்ணீரை பிடித்து கொள்ளுங்கள். பிறகு அந்த தண்ணீரில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர் மற்றும் சில நாணயங்கள், 1 ரூபாய் இல்லை 2 இல்லை 5 ரூபாய் நாணயம், உங்களோட வசதிக்கேற்ப அந்த நாணயங்களில் அந்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பிறகு அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தின் மேலே உங்கள் 2 கைகளையும் வைத்து ஓம் மகாலட்சுமியே நமக என்று 11 முறை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்த பிறகு மகாலட்சுமி தாயாரை உங்கள் மனதார நினைத்து அந்த தண்ணீரை வாசலில் தெளிச்சிடுங்க. பிறகு எப்போதும் போல் நீங்கள் கோலம் போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். மீதம் தண்ணீர் இருந்தால் அந்த தண்ணீரை செடிகளில் ஊற்றிடுங்க. அந்த போட்டு வைத்த நாணயங்களை கீழே சிதற விடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது அந்த அந்த பாத்திரத்துக்குள்ளேயே இருந்தாலே போதும். அந்த நாணயங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்கள் மறுநாள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதே நாணயங்களை நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டும் செய்யலாம் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஒரு தொழில் மேற்கொள்கிறீங்க, ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடை வாசலில் கூட நீங்கள் கோலம் போடுவதற்கு முன்பாக நீங்கள் இந்த தண்ணீரை தெளிக்கலாம். இல்லை கோலம் போடுற பழக்கம் இல்லைன்னா கூட கட்டாயம் எல்லாருக்கும் அந்த கடை வாசலில் தண்ணீர் தெளிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த தண்ணீரை தெளிக்கும் போது இந்த தண்ணீரை நீங்கள் தெளிக்கும் போது உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். இப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை தினந்தோறும் செய்து வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியானவள் நிச்சயம் இந்த பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, அவள் நிச்சயம் அங்கு வாசம் செய்வாள் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. நீங்கள் எந்த பரிகாரத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் அதனை நம்பிக்கையோடும் முழு மனதோடும் செய்யுங்கள். நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.